இன்று 70வது அகவையில் கால் பதிக்கும் என் தாயை வாழ்த்தி இக்கவிதை. கருவறையில் இருக்கும் போதே என்னை காதலித்தவள் என் தாய். அவள் ஆசைகளை அடக்கஞ்செய்து வலிகளை புன்னகைக்குள் புதைத்துக் கொண்டு தன் சுமைகளை சுகமாகச் சுமந்த வலிகண்ட வாழ்வில் பெரும் போராளி அவள். காடு கரம்பில் ஓடிடாத காலில் முள்ளு குத்தும் என்பாள். கண்டதையும் திண்டுடாத தம்பி வயிறு வலிக்கும் என்பாள். பள்ளிக்கூடம் போடா என்று படபடத்து கொண்டிருப்பாள். மழையில் நான் நனைந்து விடாமல் முந்தானையால் குடை பிடிப்பாள். அடுக்களை புகைக்குள்ளே தன் கஷ்டத்தை மறைத்திருப்பாள். நாம் உண்ணும் அழகை காண ஆவலோடு காத்திருப்பாள். கல்லு தடக்கி விழுந்து விட்டால் கண்ணு பட்டு விட்டதென்று கண் சிகிச்சை செய்வாள் என் தாய். உடல் வலியில் நான் தவித்தால் விடியும் வரை விழித்திருப்பாள். தனக்கென்று ஏதேனையும் ஒருபோதும் செய்ததில்லை. எமக்காக தன் வாழ்வை மறந்து வாழ்ந்த தியாகி அவள் என் தாய். இன்று என் அன்னையவள் பிறந்த நாள். நலமும் வளமும் பெருகி புன்னகையுடன் நீ வாழ்க என் பிரபஞ்ச அழகியே. என் பாதம் தழுவி வாழ்த்துகின்றேன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா. நன்றி. நான் உங்கள் மகன் மணலாறு SR Siva.